திருவிளையாடல் படம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க சிவாஜியும் நாகேஷும் பேசுவாங்கல்ல பிரிக்க முடியாதது எதுவோ அந்த சீனை இப்போ பார்த்தாலும் நம்ம ரசிப்போம்ல ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறீங்க இல்லைங்க அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னால் டேரக்டர் போய் சிவாஜியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார் நீங்கள் தான் ஹீரோன்னு எடுத்தால் நாகேஷ்ட போகிறார் நாகேஷ் நீங்கள் தான் இந்த ரோலை நீங்கள் நடிக்கிறீங்க உடனே நாகேஷ் சொல்கிறாரு ஐயோ சிவாஜின்னு நடிக்கிறான் அந்த சீன் அதெல்லாம் கிடையாது நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் யாரே நாகேஷ் நாகேஷ் பயந்து பயந்துன்னா சிவாஜியோட நின்னால் நம்ம எடுபடுவோமான்ற பயத்தில் ஒரு கவலை அரை அறமான சோட ஒத்துக்கிட்டார் பர்டிகுலர் சீன் ஷூட்டிங் நடக்குது எந்த சீன் சிவாஜும் நாகேஷ் பேசுவாங்கள்ல பிரிக்க முடியாது எதுவோ சேர்ந்தே இருப்பு அந்த சீன் ஷூட்டிங் நடக்குது அந்த சீன் முடிஞ்சவனே டேரக்டர் போய் சிவாஜிட்டா கை கொடுங்க சார் சூப்பராக நடிச்சுங்க சிவாஜி அண்ணே கை கொடுங்கண்ணே இந்த காட்சி பிரமாதமாக வந்திருக்குண்ணே என்னொன்னு டேரக்டர் கை கொடுத்தோன்னே எல்லாரும் போய் கை கொடுத்தான் லைட் மேனில் கேமரா மேனு மேக்கப் மேன்னு எல்லாம் போய் கை கொடுங்கண்ணா யார்ட்ட சிவாஜிட்டா அண்ணா சூப்பர் அண்ணா சூப்பர் நல்லா நினைச்சுங்க நாகேஷ்வர் ஓரமாக போய் நின்ட்டார் இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன் சிவாஜி நம்மளை தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு இப்படி ஓரமாக உட்காடும் போது சிவாஜியில் எல்லாரையும் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கன்ட்டு நேராக வந்து நாகேஷ் நாகேஷ் கை குடு சூப்பராக நடிச்சிருக்க உன்ன நாகேஷ் என்னென்ன எல்லாரும் உன்னை பாராட்டுற நீ வந்து என்ன பாராட்டுறிய இல்லை நாகேஷ் இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை பார்த்தாலும் இந்த சீனில் என்ன ரசிக்க மாட்டாங்க ஒன்றை தான் ரசிப்பாங்க சிவாஜி சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மைன்னு உங்கள் கைத்தட்டும் சொல்லு இப்படி சொன்ன உடனே எல்லா கூட்டமும் நாகேஷ்டம் வந்துட்டான் நம்மளால தான் எங்கள் கூட்டம் சரி தான் அங்கே ஓடி எல்லாம் நாகேஷ் வந்து அண்ணா அண்ணா கை கொடுங்க சிவாஜி உங்களை பாராட்டிட்டாரு எப்படி நடிச்சுங்க இந்த சீன்ல எப்படி நடிச்சுங்க நாகேஷ் கூலாக ஒரு பார் சொன்னான் டைரக்ட்ருந்து இந்த படத்தில் நான் வந்து தானாக புலம்புற கேரக்டர்ன்னு எனக்கு சொன்னார் அதனால் நான் என்ன பண்ணேன் டெய்லி மயிலாப்பூர் குளத்தில் வாக்கிங் போவேன் அங்கே ஒரு பைத்தியக்காரன் அவனாக பேசி நிற்பான் டெய்லி அவனை பார்த்து அவன் என்ன பண்ணுறானோ அதை தான் இங்கே பண்ணேன்னாரு என்ன பொருள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால் பைத்தியக்காரன் இடத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ளக்கூடாது முடிவெடுத்தால் நம்ம பக்கத்து வீட்டில் இருந்தால் வேஸ்ட்